புற்றுநோய் ஆரம்பத்திலேயே கவனிக்கப்பட்டால் அதனை கட்டுக்குள் கொண்டு வந்து அதிலிருந்து ஒருவரை காப்பாற்ற முடியும். இப்படிதான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நடிகையான கௌதமி, மனிஷா கொய்ராலா போன்ற நடிகர்கள் உயிர் பிழைத்தனர். அதே சமயம் கடைசி நேரத்தில் புற்றுநோய் இருப்பது தெரிய வரும் பிரபலங்கள் சிலர் உயிரிழக்கும் சம்பவங்களும் நிகழ்கின்றன. அண்மையில் கூட நுரையீரல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இளையராஜாவின் மகளான பவதாரணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரை தொடர்ந்து தற்போது துணை நடிகையாக பல படங்கள் மற்றும் சீரியல்களில் நடித்துள்ள விஜயகுமாரி நேற்று காலை புற்றுநோயால் உயிரிழந்தார். ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் சென்னை வளசரவாக்கத்தில் தங்கி சீரியல் மற்றும் திரைப்படங்களில் நடித்து வந்தார். இவருக்கு புற்றுநோய் இருக்கும் தகவல் மூன்றாவது ஸ்டேஜில் தான் தெரிய வந்துள்ளது. இதற்காக மூன்று ஆண்டுகளாக சிகிச்சை பெற்று வந்துள்ளார். தன்னுடைய சிகிச்சைக்காக உதவ வேண்டும் என கே பி ஒய் பாலா உள்ளிட்ட பலரிடமும் உதவியை நாடியுள்ளார். ஆனால் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை அவர் உயிர் பிரிந்துள்ளது. அவரது மரணம் திரையுலகைச் சேர்ந்தவர்களை அதிர்ச்சியடைய வைத்தும் உள்ளது. பலரும் இவருக்கு தற்போது இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய இரங்கலை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.